ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அல்வானா நம்ம கோதுமை மாவு மைதா மாவு வச்சு செய்வோம். இன்றைக்கி நம்ம ஒரு கப் கடலை மாவு வச்சு எவ்வளோ சூப்பராக ரொம்ப ஈஸியாக அல்வா செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் பார்த்திங்கன்னா நிறைய நெய் சேர்த்துருக்கேன். நெய் அல்வானாலே நம்ம நெய் அதிகமாக சேர்த்தோன்னா தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ ரெண்டு ஸ்பூனில் நம்ம நல்லா நிறைய நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிரியமாக இருந்தால் இன்னும் அதிகமாகவும் நெய் சேர்த்துக்கோங்க, கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி, பாதாம், பிஸ்தா, திராட்சை எல்லாமே சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா நம்ம வறுத்துக்கலாம் வாசம் வர்ற வரைக்கும். அதே இதுலேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டேபிள் ஸ்பூனில் ரவை சேர்த்து அதையும் நல்லா வறுத்தரலாம். ரவை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் அந்த நெய்யில் பொரியிற மாதிரி ரவை நல்லா வறுத்துக்கலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். இந்த கடலை மாவை நல்லா நம்ம பச்சை வாசம் போகிற வரைக்கும் அந்த கடலை மாவோட வாசம் நமக்கு பொரிஞ்சு வரும்போது வரும். அந்த வாசம் வர வரைக்கும் நல்லா கடலை மாவை நம்ம வறுத்துக்கலாம் நெய்யிலையே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே எந்த கப்பில் எடுத்தோமோ அதுலேயே ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்தோன்னு பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு இந்த மாதிரி கெட்டிப்பட்டு வட்டுரும் வந்துடும். இப்போது அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு ஜீனியும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் கடலை மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் ரவை, ஒரு கப் பாலுங்க, ஒரு கப் ஜீனி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ண நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்லையே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். அப்போ தான் நம்ம ர அல்வா கிண்டும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா இலக்கம் கொடுக்கும். ரொம்ப ஆறுன தண்ணியை நம்ம ஊற்றினோம் அப்படின்னா அது நமக்கு நல்லா இருக்காது, ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி இருக்கணும். அதே எந்த கப்பில் நம்ம கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்லையே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்தோன்னு பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா அந்த கடலை மாவு ரவை எல்லாம் அதில் இன்னுமே நல்லா வெந்து நமக்கு பாருங்கள் அல்வா நல்ல ஒரு பதத்துக்கு வருது. இப்போ தான் இப்போ நம்ம நல்லா இன்னும் இதை கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் பிரியப்படுற அளவுக்கு நீங்கள் நெய் அதிகமாக சேர்த்துக்கலாம். நெய் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அல்வா சூப்பராக இருக்குங்க நமக்கு. எப்போதும் ஒரே மாதிரி நம்ம கேசரி, அல்வா, கோதுமாவில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு இது நல்ல வித்தியாசமாகவும் இருக்குது, அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லாருமே நம்ம வீட்டில் கண்டிப்பாக கடலை மாவு வச்சுருப்போம். ரொம்ப சீக்கிரமாக நட்ஸ் எல்லாமே உங்களோட ஆப்ஷன் தாங்க. நட்ஸு பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான நட்ஸ் வேணுங்கிறதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், நமக்கு இப்போவே நல்லா நம்ம அந்த ரவை கடலை மாவு எல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ நமக்கு பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம எந்த வித கலருமே சேர்க்கல. கலர் அதுவே பாருங்கள், நம்ம வறுக்கும்போது கடலை மாவோட வாசம் அந்த கலரு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நமக்கு கரெக்டான ஒரு அல்வா பதம் வந்துருச்சு. இப்போ நமக்கு அந்த பேனில் எதுவுமே ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் நமக்கு கரெக்டான பதம். இப்படி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு சாப்பிட்லாங்க, ஒன்றுமே பண்ணாது, கெட்டு போகாது. நீங்கள் வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு மூணு நாலு நாள் கூட வச்சு எடுத்து வச்சு சூடு பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கோ எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அல்வா ரெடி சூப்பராக ரெடி ஆகிருக்குதுன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருந்தது. கண்டிப்பாக நம்ம நார்மல் அல்வா அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கும் இந்த இந்த அல்வா பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்ததுங்க. நம்ம கையில் எடுக்கும்போதே நம்ம கடலை மாவு இல்லையா, அதனால் அவ்வளோ ஒரு சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது டேஸ்ட்டு சூப்பராக. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன், எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நமக்கு இந்த மாதிரி நம்ம உருட்டி பார்த்தோம் அப்படின்னா அல்வா பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு உருட்டை வரணும். அப்போ தான் நம்ம கரெக்டான ஒரு பதத்தில் எடுத்திருக்கோம்னு தெரியுது. நம்ம நல்லா நெய் விட்டு பண்ணனால பாருங்கள் நல்லா ஷைனிங்காக தெரியுது அல்வா. சூப்பராக அல்வா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.